கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளினுடைய சிந்தனை மத்தேயு நற்செய்தியாளர் பதிமூன்றாம் அதிகாரத்திலே நாற்பத்தி நான்காவது வசனம். அன்றியும் பரலோக ராஜ்யம் நிலத்தில் புதைத்திருக்கிற பொக்கிஷத்துக்கு ஒப்பாயிருக்கிறது. அதை ஒரு மனுஷன் கண்டு மறைத்து அதை பற்றிய சந்தோஷத்தினாலே போய் தனக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று அந்த நிலத்தை கொள்ளுகிறான். எனது அன்பு இறைமக்களே, இந்த இடத்திலே மத்தேயு நற்செய்தியாளர் பரலோக ராஜ்யத்தை குறித்து பல உதாரணங்களை இயேசு கிறிஸ்து பயன்படுத்துகிறார். அதாவது புதைத்திருக்கிற பொக்கிஷம், அதாவது புதையல் இருக்கிறது என்று அந்த நிலத்துக்கு அந்த நிலத்தில் இருக்கிறது கண்டவுடன் ஒரு மனிதன் அதை வாங்கி திருப்தி அடைகிறான், மகிழ்ச்சி கொள்ளுகிறான். அதுபோல ஒரு மனிதனுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு பரலோக வாழ்வு உண்டு என்பதை மனிதன் அறிந்து கொண்ட பிறகு, புரிந்து கொண்ட பிறகு அதை அவன் வாழ்க்கையில, இந்த உலக வாழ்க்கையிலே அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி பயன்படுத்தி கொண்டால் இந்த உலகத்திலே மற்றவருடைய மனமாறாது இருக்கிற மக்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும். ஒரு மனிதன் பரலோக வாழ்வுக்கு தகுந்த வாழ்க்கையை நடத்துவான் என்று சொன்னால் மற்ற மனிதர்கள் மனம் மாறுவதற்கு ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. ஆகையினால் எப்படி ஒரு நல்ல காரியம் ஒரு நிலத்தில் இருக்கிறது, அதை வாஞ்சியோடு மகிழ்ச்சியோடு வாங்கி திருப்தி அடைந்து சந்தோஷப்படுகிறானோ, அதே போல பரலோக வாழ்வு உண்டு என்பதை அறிந்து புரிந்து அந்த நல்வாய்ப்பை நல்வாய் வாய்ப்பை உருவாக்கி கொள்ள வேண்டும், பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த வாய்ப்பை தவறவிடக்கூடாது. இந்த உலகத்தில் அப்படி வாழ்ந்தால்தான் மனிதர்கள் நம்மை பார்த்து ஒரு பெரிய சாட்சியை பற்றி கொள்வார்கள். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் அது எந்த காரியம் இருந்தாலும் வருகின்ற வாய்ப்பை தவறவிடக்கூடாது. அப்படி தவற விட்டு விட்டால் எப்படி இறுதி நாளிலே கடலிலே வலை வீசி மீன்கள் கரைக்கு இழுத்து வந்தவுடன் நல்லதையும் கெட்டதையும் பிரிப்பார்களோ, அதே போல மனிதர்களை அங்கு நல்லவர்கள் கூட்டம், தீயவர்கள் கூட்டம் என்று பிரித்தாளுவார்கள். தீயவர்கள் கூட்டம் எரி நரகத்துக்கு செல்வது உறுதியாக இருக்கும். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, நாம் பரலோக வாய்வை வாழ்க்கை வாய்ப்பை நாம் பயன்படுத்திக் கொள்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.